மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே, மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே பொன்னார் மேனியனே. எல்லாரும் கவர்மெண்ட் வேலை கேட்குறாங்க. அந்த கவர்மெண்ட் வேலை கிடைக்க என்ன செய்யணும்? திங்கக்கிழமை தோறும் சிவனை போய் சிவலிங்கத்துக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்யணும். உங்களுக்கு வேலைக்கு ஆர்டர் கிடைக்கும் வரைக்கும் தவறாமல் செய்யணும். அரசு வேலைக்கு அதிகாரி சிவன். சூரியன் தான் அரசு வேலைக்கு உள்ளவர். அவருக்கு அதிதேவதை சிவன். அதனால அந்த சிவனை நீங்கள் வணங்கினால் அரசு காரியங்கள் க்ளீனாக நடக்கும். நீங்கள் உங்கள் ரிங்டோனுக்கு கூட சிவனுடைய பாடல்களை போட்டு கேட்கலாம். மனசு நிம்மதி, நிம்மதி. உண்மைம்மா. நீங்கள் சாய்ராம் வந்து சாய்ராம் புஸ்தகம், கதை புஸ்தகம் இருக்குது பாருங்கள், அதை ஒரு 10-20 புஸ்தகம் வாங்கி வியாழக்கிழமை தோறும் சாய்பாபா கோயிலிருந்து தானம் பண்ணுங்க. இல்லை அவருடைய வாழ்க்கை வரலாறை ஒரு சின்ன ஒரு புக்லெட்டு போல் அடித்து, இந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி புக்லெட்டாக சாய்ராம் கதையை நீங்கள் அடித்து சாய்ராம் கோயிலில் வச்சு எல்லாத்துக்கும் தானம் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். ஜீவன் முக்தர்களை வணங்கினால் தீராத பாவங்களும் தீரும். ரோஷனா கிளம்பி போயாச்சா? பாய் சொல்லலை. ஒரு இந்த மாதிரி அடிக்கணும். பாபாவுடைய வாழ்க்கையை சுருக்கமாக பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் சொல்லி அடித்து எந்த ஒரு கஷ்டத்துக்கும் நீங்கள் கோயிலில் நின்று தானம் பண்ணுங்க. ஒரு 200 காப்பி 300 காப்பின்னு அடித்து தானம் பண்ணினீங்கன்னா தீர்ந்துடும், சரியாயிரும். உங்கள் கஷ்டம்லாம் சரியாயிரும். கல்யாணம் வந்துடும், வேலை கிடச்சிரும், நம்ம என்னென்ன வேண்டுதமோ அதெல்லாம் வந்துடும். தவறாமல் செய்யுங்க.
சீரடிக்கு போகணும்னே ஒரு வைராக்கியம் வச்சு போயிட்டு வந்துட்டேன். நீங்கள் ஒரு கஷ்டமான காரியம் நடக்கணுமா உங்களுக்கு? வேலையில்லா திண்டாட்டம் போக, திருமணம் வர, ஒரு நிலம் வாங்க விற்க, கோர்ட்டு கேஸில் ஜெயிக்க, ஜீவன் முக்தர்களை தேடி போய் வணங்குங்க, அந்த காரியம் ஜெயமாகும். ராமேஸ்வரத்தில் பதஞ்சலி முனிவருடைய ஜீவ சமாதி இருக்குது. நீங்கள் ராமேஸ்வரம் போனால் சுற்று பிரகாரத்தில் நடராஜர் சன்னதிக்கிட்ட இருக்குது அவருடைய சமாதி. ரோசனா, நான் தான் எங்கேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன் ரோசனா கமெண்ட்டை. நான் இன்றைக்கி ஹரிசாண்டல் வியூவில் வச்சு கேட்குறேன்ப்பா. சாக்லேட்டு கேக்கெல்லாம் நிறைய வந்திருக்கு. அம்மாக்கோ சுகர் இருக்குது. நான் அத்தனையும் சாப்பிட்டு சுகர் ஏறிச்சுன்னா என்ன செய்ய? ரோஷ்னா, எவ்வளவு சாக்லேட்டு, எவ்வளவு cake. Thank you, thank you. God bless யூம்மா. இந்த ஜீவன் முக்தர் சமாதிகளை தேடி போங்க. நங்கநல்லூர்லே இருக்குது. நீங்கள் அதை விசாரித்து போய் கும்பிடுங்க. தீராத கஷ்டங்களும் தீரும்.